இன்று பலரும் வருத்தப்படும் ஒரு முக்கியமான விஷயம் ஆண்மை குறைவு சார்ந்த பல பிரச்சனைகள். விரைப்புத்தன்மை கோளாறு, நீண்ட நேரம் உடலுறவு கொள்ள முடியாமை, குறைந்த விந்தணுக்களின் எண்ணிக்கை, குழந்தையின்மை போன்ற பல காரணங்கள். இதற்கு பல தீர்வுகளை தேடி நிம்மதியை இழந்தும் விடுகிறார்கள் ஆண்கள். ஆனால் பல ஆயிரம் வருடத்திற்கு முன்னரே நம் முன்னோர்கள் பல்வேறு மருத்துவ குணம் கொண்ட மருந்துகளின் மகத்துவத்தை நமக்கு வழங்கிவிட்டு சென்றுள்ளனர். இன்று நாம் அவற்றை பயன்படுத்தாமல் இருப்பதால் தான் எண்ணற்ற நோய்களுக்கு, எண்ணற்ற பிரச்சனைகளுக்கும், ஆண்மை குறைவு போன்ற பாதிப்புகளுக்கும் நாம் ஆளாகின்றோம். ஆண்மை குறைவு சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு உளுந்து அருமையான தீர்வு. பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் இந்த விதை நல்ல வைத்தியமாக உள்ளது. இந்த பருப்பில் சுமார் 25 கிராம் புரதம் உள்ளது. சைவ உணவு உண்பவர்களுக்கு இது ஒரு நல்ல புரதமாக கருதப்படுகிறது. உளுந்தம்பருப்பில் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ், இரும்பு, தாமிரம், கால்சியம், மெக்னீசியம், துத்தநாகம், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் உள்ளது. உளுந்தம்பருப்பு சாப்பிடுவது ஆண்களுக்கு நன்மை பயக்கும் என்று ஆயுர்வேதமும் கூறுகிறது. இது விரைப்புத்தன்மை, குறைந்த விந்தணு எண்ணிக்கை மற்றும் இயக்கம் போன்ற பல பிரச்சனைகளை குணப்படுத்துகிறது. 20 கிராம் உளுந்தம்பருப்பை எடுத்து அதனை நெய்யில் வறுத்து பின் அதனுடன் 250 மில்லிகிராம் பாலை கலந்து நன்றாக கிளறி வேகவிட்டு மிதமான சூட்டில் இதனை சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்தால் விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரித்து உங்களுடைய இல்லற வாழ்க்கை நலமாக இருக்கும். ஆண்களுக்கு விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் உதவுகிறது. ஆண்மையின்மை, முன்னரே விந்து வெளியேற்றம் போன்ற பல பிரச்சனைகளை சரி செய்கிறது இந்த உளுந்து. உளுந்தில் பல வகை உணவுகள் செய்யலாம். குறிப்பாக நாம் தினமும் உண்ணும் இட்லி, தோசையில் அதிகமாக பயன்படுத்தப்படுவது இந்த உளுந்துதான். மேலும் இதில் லட்டு, கஞ்சி என பல வகை உணவுகளும் செய்யலாம். அனைத்து வகையிலும் உளுந்தை சேர்த்து ஊட்டம் நீங்கள் பெறுங்கள். மேலும் மலச்சிக்கல், ஆஸ்மா மற்றும் பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கும் இந்த பருப்பை சாப்பிட வேண்டும். சீக்கிரமாக நல்ல தீர்வும் கிடைக்கும்.